Namakkal மாவட்டத்தில் 6 பேரின் சிறுநீரகம் விற்கப்பட்டது விசாரணையில் அம்பலமாகியுள்ள நிலையில் அதில் 5 பேர் போலியான முகவரியை பயன்படுத்தி இருப்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சிறுநீரகம் தானமாக பெற்றவரின் உறவினர் என கிட்னி திருட்டு கும்பலை போலி சான்றிதழ்களை தயாரித்து கொடுத்துள்ளது. இதுகுறித்து வீடியோ வெளியிட்ட பெண்ணிடம் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் நடத்திய விசாரணையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பின்னர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது விசைத்தறி தொழிலாளர்கள் வருமான குறைவு மற்றும் வேலையின்மை காரணமாக கிட்னியை விற்றுதான் பிழைக்க வேண்டும் என்ற நிலையில் இருப்பது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்தார்.
அதாவது விசைத்தறி தொழிலாளர்கள் கடுமையான வேலை குறைவு, வருமானம் குறைவு, இதன் காரணமாக தங்களுடைய கிட்னியை விற்றுத்தான் பிழைக்க வேண்டும் என்கிற அவல நிலைக்கு உள்ளாகி இருப்பது என்பது மிகுந்த வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இப்போது வட்டிக்காரர்களால், கந்து வட்டிக்காரர்களால் பாதிக்கப்பட்டது போய் கிட்னி ஏஜெண்டுகளால், கிட்னியை வாங்கக்கூடிய ஏஜெண்டுகளாலும் இப்போது மக்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு அவலநிலை தான் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. இது போன்ற நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பது என்பது எடுக்கப்பட வேண்டும். விசைத்தறி தொழிலை மேம்படுத்தவும் பாதுகாக்கவும், விசைத்தறி தொழிலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஆண்டு முழுவதும் வேலை கிடைப்பதற்கு வருமானத்தை பெருக்குவதும் தான் இந்த கிட்னி விற்பனையை தடுப்பதற்கான ஒரே வழி. அதற்குரிய முறையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.